رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் நம்மளுடைய அனைத்துடைய அமல்களையும் ஏற்றுக்கொள்வானாக. உடல் நலத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் ஆஃபியத்தையும் கொடுப்பானாக. யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவங்களுக்கெல்லாம் பரிபூர்ணமான ஆரோக்கியத்தையும் ஆஃபியத்தை கொடுப்பானாக. கொடிய நோய்களிலிருந்தும் கொடிய பாவத்திலிருந்தும் அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் பாதுகாப்பானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் மிகப்பெரிய அருள் கொடை ஒரு மனிதனுக்கு சாலிஹான மனைவி அமைவது, சாலிஹான கணவன் அமைவது, அடுத்ததாக சாலிஹான குழந்தை செல்வங்கள் அமைவது. எத்தனையோ மனிதர்களுக்கு வயசு வந்தும் அவங்களுக்கு ஜோடி சேர முடியாம ரொம்ப இரத்த கண்ணீர் வடிச்சு கொண்டிருக்காங்க. அதே போல எத்தனையோ பேர்த்துக்கு திருமணமாகி பல வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாம எனக்கு எப்படியாவது குழந்தை கிடைச்சிடாதான்னு சொல்லி ஒவ்வொரு மாதமும் ரொம்ப எதிர்பார்த்து எதிர்பார்த்து இரத்த கண்ணீர் தான் வடிக்கிறாங்க. ஒவ்வொரு ஆள்கிட்டையும் சொல்லி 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 எனக்காக துவா செய்யுங்க துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி, ஏன்னா குழந்தை பாக்கியங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு பாக்கியம். ஒருத்தவனுக்கு கல்யாணம் ஆயிருச்சு, மனைவி சரியில்லைன்னா அவனோட வாழ்க்கையே சரி இருக்காது, நிம்மதியான வாழ்க்கையே இருக்காது. அதே போல கணவன் சரியில்லை, டெய்லி வந்து குடிச்சிட்டு வந்து அடிக்கிறான், சம்பளம் கொடுக்கறது இல்லை, கரெக்டா சரியான முறையில் அவங்களுக்கு நஃபக்கா மாசம் மாசம் ரூபா கொடுக்கறது கிடையாது, வீட்டு செலவுக்கு எதுவுமே கொடுக்கறது இல்லை அப்படின்னா அவருடைய மனைவிக்கு ரொம்ப கஷ்டம். அதே போல மனைவி சரியில்லாம எதை எடுத்தாலும் கணவனை மதிக்கிறே இல்லாம இருந்தாங்கன்னா, கணவனை மதிக்கிறது இல்லை, வீட்டுல மாமியாக்களை மதிக்கிறது இல்லை, யாரையும் மதிக்காம இருந்தாங்கன்னா அவனுக்கு நிம்மதி இல்லாம போயிடும். அந்த சாலிகான மனைவி அமையணும். அதே போல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சில பேர்த்துக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும், குழந்தை பாக்கியம் அல்லாஹ் தஆலா கொடுப்பான். ஆனா குழந்தை பாக்கியம் கிடைச்ச பிறகு அவரோட குறிப்பிட்ட வயசுக்கு பின்னாடி, ஒரு 15 வயசுக்கு பின்னாடி என்ன செஞ்சிருவாங்க, அவனுடைய மார்க்கம் சரியான முறையில் அவனுக்கு அமையாதனால, அவனுக்கு தர்பியத்து நல்ல ஒழுக்கங்கள் சரியான அமையாதனால வழிகேட்டுல போயிடுறது. மார்க்கத்தை காதலுக்காக வழிகேட்டிலேயே போறது, பொண்ணு ஆணு அப்படி. அதே போல தன்னுடைய மனைவிக்காக பெற்றோர்களை இழக்கிறது, இதே போல நிறைய விஷயங்கள் நடக்குது. இதெல்லாம் பிள்ளைகள் இருந்தும் அவங்களால சுயமா அனுபவிக்க முடியாத ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. பிள்ளை இல்லாம இருக்கிறது ஒரு பெரிய கஷ்டம். பிள்ளை இருந்து தன்னுடைய பெற்றோர்களுக்கு மாறு செய்துன்னா அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம் கொடுக்குதுன்னா அதே போல வேதனை, பயங்கரமான வேதனை எப்படியுமே இருக்கு. சில பெற்றோர்கள்லாம் அப்படியே பத்துவா செஞ்சிருவாங்க, இவன் நாசமா போட்டும், இவன் இருந்து என்ன செய்ய அப்படி ரத்த கண்ணீர் ஒடிப்பாங்க. யார் பெற்றோர்களுக்கு மாறு செய்கிறாங்களோ அவங்களுக்கு கடைசி நிலைமையில மௌத்துடைய சமயத்துல கலிமா வராது என்பதாகலாம் நம்மளுக்கு ஹதீஸ் ஷரீஃப்ல வருது. அதனாலதான் இபாதுர் ரஹ்மான், அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை பத்தி அல்லாஹ் தாலா இன்னைக்கு சொல்லிக்கிட்டே வர்றான். நல்லடியார்கள்லாம் எப்படி இருப்பாங்க, என்னென்ன செய்வாங்க அப்படிங்கிறத பத்தி நிறைய நீண்ட பட்டியலை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, நல்லடியார்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா, வல்லதீன யகூலூன ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா, யா அல்லாஹ் எங்களுக்கு மனைவியையும் பிள்ளையையும் கண்குளிர்ச்சியான பிள்ளையாக ஆக்கி கொடு, கண்குளிர்ச்சியான மனைவியாக ஆக்கி கொடு. இந்த ரெண்டு கண்குளிர்ச்சியாக அமைஞ்சு விட்டேன் என்றால் ஒரு வாழ்க்கையில மனுஷன் வெற்றி பெற்றுவான், உலகத்துல அவனால வெற்றி பெற்ற முடியும். அதனாலதான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தடவையும் பிள்ளைகளை வந்து பார்த்து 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 சின்ன வயசுலயே அவங்களுக்கு வந்து கல்விகளை கொடுத்துட்டோம்னா இஸ்லாம் தான் உண்மையான மார்க்கம், மற்ற எல்லா மார்க்கமும் பொய்யானது, இஸ்லாம் தான் உண்மையானது, அல்லாஹை தவிர வேற யாருமே இல்லை, ரசூல் இருக்காங்க, இவங்க தான் கடைசி நபி, அவங்களுக்கு அடுத்து யாரும் நபி வரமாட்டாங்க, இதுக்கு முன்னாடி எத்தனை நபிமார்கள் வந்தாங்க, இப்படின்னு வெறும் உலக படிப்பு மட்டும் இல்லாம மார்க்க கல்வி வந்து நிறைய புகுத்தணும். அவங்க பெற்றோர்களுக்கு என்ன செய்யணும், நம்மளும் வாழ்ந்து காட்டணும், தொழுது காட்டணும், நம்ம அது போல தொழுகணும், நோன்பு வைக்கணும். இதே போல சின்ன வயசுல இருந்தே அவங்கள பழக்கி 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 அவனுடைய இஸ்லாமிய படிப்பையே அவன் அமையும். அவன் வெளியே போனாலும் சரி, நம்ம 15 வயசு ஒரு 12வது வரையும் நம்மளோட இருப்பான். அப்ப நம்மளுடைய கண்காணிப்புல வளருவாங்க பிள்ளைகள். அதே வெளியே போயிட்டாங்கன்னா சென்னைக்கு போய் படிக்கிறாங்க, வெளியே போய் காலேஜில் போய் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஒரே நிலைமையில இருக்கணும், இஸ்லாமியுடைய அடிப்படையில இருக்கணும்டா. அவங்கள கண்காணிச்சுக்கிட்டே இருக்கும். கண்காணிச்சுக்கிட்டே நம்ம சின்ன வயசுலயே அவங்களுக்கு மார்க்கத்தை நல்லா கொடுத்துட்டோம்னா வழிகேட்டுல போக மாட்டாங்க. நல்ல உறுதியான ஈமான கொடுத்துட்டு இதெல்லாம் ஹராமு. எப்படி நம்ம சின்ன வயசுல அவங்களுக்கு வந்து என்ன தெரியாது, இந்த யூரின் போறது, அதே போல பாத்ரூம் போறது, டூ பாத்ரூம்லாம் போகும்போது அவங்களுக்கு அசிங்கமாவே தெரியாது. சீ சீ அது தொடக்கூடாது, அது தொடக்கூடாதுன்னு சொல்லி அது அசிங்கம் அப்படின்னு இந்த சின்ன பிள்ளைகளுக்கு உணர்த்துவோம் பாத்தீங்களா. அந்த அவங்க தொடக்கூடாது, அந்த விஷயத்தை தொடக்கூடாது தொடக்கூடாதுன்னு சொல்லி சின்ன வயசுல இருந்து அவங்களுக்கு சொல்ல சொல்ல சொல்லத்தான் இது அசிங்கம், இது தொடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு புரியும். எதுவுமே சொல்லாம வளர்த்தோம்னா அவங்க என்ன செய்வாங்க, அதே சாப்பிட கூட செய்வாங்க.
அதே போலதான் ஒவ்வொரு விஷயத்தையும் மார்க்க விஷயத்த இதெல்லாம் ஹலாலு, இதெல்லாம் ஹராமு, பெண்கள்கிட்ட பேசுறது ஹராமு, அவங்களோட தனியா இருக்கிறது ஹராமு, அவங்கள்ட்ட வாட்ஸ்அப்ல சரி எதுல இருந்தாலும் சரி அவங்களோட பேசக்கூடாது. அதே போல மது குடிக்கிறது ஹராமு, போதை விஷயத்துல ஈடுபடுறது ஹராமு, இப்படின்னு சொல்லி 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 அவங்களுடைய மனசுல, ஆழமான மனசுல இஸ்லாத்துடைய அடிப்படையான விஷயங்கள் அத்தனையும் புகுத்துட்டோம்னா இன்ஷா அல்லாஹ் அவங்க வெளியே போன பிறகும் சரி, எங்க போனாலும் சரி, என்ன செய்ய மாட்டாங்க, மார்க்கத்தை விட்டு போக மாட்டாங்க. இப்ப எத்தனையோ மக்களுக்கு என்ன செய்யணும், அதே போல வேகம் இருக்கணும், விவேகம் இருக்கணும், வேகம் இருக்கக்கூடாது. அதே போல பெற்றோர்களை நல்லா கவனிக்கணும், தொழுகணும், வணங்கணும். நம்ம படுத்துக்கிட்டு நீ போய் தொழுவ போ அப்படி இப்படின்னு சொன்னா நம்ம வந்து பெற்றோர்களுக்கு மதிக்கிறதே இல்லை. மதிக்காம மனைவியோட பேச்சை மட்டும் கேட்டுக்கிட்டு அவங்கள போய் ஏற எடுத்தும் பார்க்காம அப்படி இருந்தோம்னா பிள்ளைகளை என்ன செய்வாங்க, அதே போலதான் வளருவாங்க. அவனுக்கு கல்யாணம் பண்ண பிறகு உன்னை மதிக்க மாட்டான். இதே போலதான் நம்ம என்ன சொல்றாங்க, பிள்ளைகள் வந்து எப்படி வளர்றாங்கன்னா பெற்றோர்களை பார்த்து வளர்றாங்க. பெற்றோர்கள் எப்படி நல்லா இருந்தாங்கன்னா, நல்ல முறையில மார்க் அடிப்படையிலேயே அவங்க இருந்தாங்கன்னா அதே போல பிள்ளைகளும் அப்படியே வளருவாங்க. இல்ல அதுக்கு மாற்றமா நம்ம வந்து என்ன செஞ்சோம்னா அவங்களுக்கு வந்து நம்ம தொழுகு போறது இல்ல, நம்மளே நோன்பு வைக்கிறது இல்ல, இஸ்லாத்தின் படியே அமர்றது இல்ல, ஆனா அவன் நல்லா இருக்கணும், பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னா எப்படி நல்லா இருப்பான்? இருக்க மாட்டான். நம்ம என்ன செய்யறோமோ அதே போலதான். தொழுகாட்டி பரவாயில்லப்பா, மது குடிச்சா பரவாயில்ல, சிகரெட் அடிச்சா பரவாயில்ல, இப்படின்னு சொல்லி அவங்களும் வளர்ந்துருவாங்க. அதனாலதான் பெற்றோர்கள் சரியான முறையில இருக்கணும். அதனாலதான் நபிமார்களே பயந்துருக்காங்க, ஈமானோட இருக்கணும். எத்தனையோ மக்கள்கள் வந்து காதலுக்காக ஈமானே விட்டுட்டு போயிடுறாங்க. ஈமான் தான் அவங்க ஈமானை விட்டுட்டு போனா எவ்வளவு பெரிய தண்டனை, இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிட்டானா நீ எவ்வளவு பெரிய தண்டனை, தூக்குல போயினாண்டா எவ்வளவு பெரிய தண்டனை அப்படிங்கிறதெல்லாம் உணர்த்தி காட்டும். தயவு செய்து பிள்ளைகளுக்கு வந்து ஒரு மொபைலை கொடுத்துட்டு தனி ரூம் எல்லாம் கொடுக்கவே கூடாது. கூடு அமைய எல்லாம் ஹாலில் உட்காருறியா, எல்லாம் சேர்ந்து உட்காரும், சேர்ந்து சேர்ந்து உட்காந்து அவங்கள வந்து கவனிச்சுக்கிட்டே இருக்கிறது. நைட்டு 2 மணிக்கெல்லாம் ஏன் ஆன்லைன்ல இருக்க, யார் கண்டிக்க போறது? வேற யாரும் கண்டிக்க முடியுமா? பெற்றோர்கள் தான். அவங்க சங்கட்ட படத்தையும் செய்வாங்க. பெற்றோர் பிள்ளைகள் வந்து என்ன செய்வாங்க, சங்கட்ட படத்தையும் செய்வாங்க. நம்ம சொல்ல சொல்ல சங்கட்ட படத்தையும் செய்வாங்க. இருந்தாலும் நம்ம சொல்ற மாதிரி சொல்லி பக்குவமா சொல்லி, இங்க ஒருப்பா நைட்டெல்லாம் அவ்வளவு நேரம் முழிச்சிருக்க கூடாது, வேகமா தூங்கிடணும், அதனால இவ்வளவு கெடுதி இருக்கு, இப்படி பெண்கள்கிட்ட பேசக்கூடாது, அது செய்யக்கூடாது, இது செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயம் ஃபுல்லா அடிக்கடி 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 என்ன செய்யணும், அவங்களுக்கு உபதேசம் பண்ணிக்கிட்டே இருக்கணும் என்பதான் சொல்றாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் கஅபத்துல்லாவை கட்டி முடிச்சிட்டாங்க. கட்டி முடிச்சுட்டு நிறைய துவா செய்யறாங்க. அது கடைசியா ஒண்ணு செய்யறாங்க, ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைன லக வ மின் துர்ரியத்தினா உம்மத்த முஸ்லிமத்தல் லக். ஏற்கனவே இஸ்லாத்துல இருக்காங்க, இருந்தாலும் கேட்கணுமா, இஹ்தினா சிராத்தல் முஸ்தகீம், நேரான பாதையை கொடு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம தான் நேரான பாதையில தானே இருக்கோம், இஸ்லாத்துல தானே இருக்கோம் அப்படின்னு மட்டும் இருக்கக்கூடாது. டெய்லி கேட்கணுமா, யா அல்லாஹ் எனக்கு நேரான பாதையை கொடு, இஸ்லாமோடே வாழ வச்சு இஸ்லாமோடே மரணிக்க வை. அவங்க கேட்கறாங்க. கஅபத்துல்லாவுல நின்று நிறைய துவா கேட்கும் பொழுது கடைசியா யா அல்லாஹ் எங்களை வந்து முஸ்லீமாக ஆக்கிரு, என்னுடைய சந்ததிகளையும் முஸ்லீமாக ஆக்கிரு என்பதாக சொல்றாங்க. கடைசி நேரத்துல யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்யறாங்க, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் பிள்ளைகளுக்கு வவஸ்ஸா பிஹா இப்ராஹிம் பனீஹி வ யாக்கூப், பிள்ளைகளுக்கு வசியத் செய்யறாங்க. நம்மளுக்கெல்லாம் எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத பத்தி அழகா சொல்லி காட்டுறாங்க. குர்ஆன்லயே வருது, வவஸ்ஸா பிஹா இப்ராஹிம் பனீஹி வ யாக்கூப், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் தன்னுடைய பிள்ளைகளை எல்லாம் கூப்பிட்டு, இங்க இருப்பா எப்படி இருக்கணும் தெரியுமா, யா பனிய, என்னுடைய மக்களே, இன்னல்லாஹ் அஸ்தஃபா லகுமுத்தீன, நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா இஸ்லாத்தை கொடுத்துருக்கான், இஸ்லாத்தின்படியே அவன் வளரணும், இஸ்லாம் என்ன சொல்லுதோ அதன்படியே வளரணும். பலா தமூத்துன்ன இல்லா வான்தும் முஸ்லிமூன், நீங்க வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, அல்லாஹ்வுக்கு மாற்றமான நிலையில நீ மரணம் நடிச்சிடக்கூடாது, அல்லாஹ்வுக்கு இணை வைச்ச நிலையில நீங்க மௌத்தாயிடக்கூடாது, முஸ்லீமாக வாழணும், முஸ்லீமாகவே நீ மரணிக்கணும். அல்லாஹ் உங்களுக்கு முஸ்லீமா தேர்ந்தெடுத்திருக்கானா இல்லையா, நீ முஸ்லீமாவே வாழ மௌத்தாகணும். அந்த அளவு நீங்க வந்து என்ன செஞ்சிடணும், வாழ்க்கையிலேயே இஸ்லாமை கடைபிடிக்கிறதாக ஆக்கிடணும். கடைசி அவங்களும் சொல்றாங்க, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சக்கராத்து நிலைமையில இருக்காங்க, மௌத்து நெருங்கிருச்சு. அம் குன்தும் ஷுஹதா இத ஹதர யாக்கூப் அல் மௌத், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு மௌத்து நெருங்கி வந்துருச்சு. இது கால லி பனீஹி மா தஅபுதூன மின் பஅதி, தன்னுடைய மக்களை எல்லாம் கூப்பிடுறாங்க. இப்ப நம்மளுக்கெல்லாம் என்ன இருக்கு, ஆஹா மௌத்து வந்துருச்சுன்னா நம்மளோட பிள்ளைகள்லாம் எங்கிட்டு போவாங்கன்னு தெரியாது, நம்மளுடைய சொத்துக்களை எல்லாம் எங்கிட்டு போய் பாதுகாப்பான், நம்மளுடைய மனைவி பிள்ளைகளை எல்லாம் யாரு பாதுகாக்கிறது, நம்மளுடைய சொத்து விட்டுட்டு போறோமே அதெல்லாம் யாரு பாதுகாக்கிறதுன்னு யோசிப்போம். ஆனா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு என்னன்னா அவனுடைய பிள்ளைகளை எல்லாம் கூப்பிட்டு மௌத்தாகிற சமயத்துல இது கால லி பனீஹி மா தஅபுதூன மின் பஅதி காலு நஅபுது இலாஹ, அவங்க சொல்றாங்க எனக்கு பின்னாடி நான் மௌத்தாயிட்டீங்கன்னா நம்ம இஸ்லாத்தின்படி தான் இருக்கோம், நான் ஒரு நபி, நீங்கெல்லாம் அதன்படி தான் இது நடக்கிறீங்க, என் பேச்சை கேட்டு இஸ்லாத்தின் அடிப்படையெல்லாம் நடக்கிறீங்க, அதனால எனக்கு பின்னாடி நீங்க யாரை வணங்குவீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, காலு நஅபுது இலாஹக வ இலாஹ ஆபாயிக இப்ராஹீம வ இஸ்மாயில வ இஸ்ஹாக இலாஹ வாஹிதா. உங்களுடைய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவங்கெல்லாம் யாருடைய கடவுளா இருந்தாங்களோ அல்லாஹ் ஒருவனை மட்டும்தான் நாங்க வணங்குவோம், நாங்க மாற்றம் செய்ய மாட்டோம் என்பதாக வாக்குறுதி கொடுக்குறாங்க. எனவே பிள்ளைகளை தர்பியத்தோட அடிக்கடி அடிக்கடி அவங்களுக்கு உபதேசம் செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா இன்ஷா அல்லாஹ் சும்மா இன்ஷா அல்லாஹ் நம்மளுக்கு பிள்ளைகளும் நல்ல முறையில மார்க் அடிப்படையிலே வளரும். கடைசி அல்லாஹ் சொன்ன மாதிரியா இபாதுர் ரஹ்மான் ரப்பனா ஹபலனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா, நம்மளுடைய பிள்ளைகள் கண்குளிர்ச்சியான பிள்ளையாக நம்மளையெல்லாம் வளர்க்கிறதுக்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக்கை தருவான். எனவே நம்மளுடைய பிள்ளைகளை நல்ல முறையில வளர்த்து அவங்களுக்கு நல்ல முறையில தர்பியத்து கொடுத்து அவங்க நம்மளுக்கு துவா செய்யக்கூடிய பிள்ளைகளாக நம்மளோட பிள்ளைகளை ஆக்குவோமாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.